ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் யாருக்கு தான் ரகசியம்னா கேட்க பிடிக்காது? நம் உடல் ரகசியங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதிசயங்கள் நிறைந்த மனித உடல். மனிதன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவருடைய உயரம் 8 mm அதிகரிக்குமா. தூங்கி எழுந்த பிறகு மீண்டும் பழைய உயரமே இருப்பாங்களாம். இதற்கு காரணம் மனிதன் உட்காரும் போது அல்லது நிற்கும் போது புவி ஈர்ப்பு விசையின் காரணமாக எலும்புகளின் மீது ஏற்படும் அழுத்தம் ஆகும். கால் கட்டை விரலின் நீளமும் மூக்கின் நீளமும் சமமா இருக்குமா. மனித முகத்தில் மட்டுமே 14 எலும்புகள் இருக்குமா. மனித மூளையில 6 கிராம் அளவிற்கு தாமிரம் அதாவது காப்பர் இருக்குமா. ஒரு மனிதனின் உடலில் உள்ள நரம்புகளின் மொத்த நீளம் சுமார் 72 மீட்டர்னு சொல்றாங்க. நமது ரத்தம் ஒரு நாளில் 30 கோடி கிலோமீட்டர் பயணம் செய்தாமா. நுரையீரல் ஒரு நாளைக்கு 23,040 முறை சுவாசத்தை உள்ளெடுத்து வெளியே செலுத்துதான். நமது இதயம் ஒரு நாளில் 1,03,689 முறை துடிக்கிறதாமா. மனிதனின் நாக்கில் உள்ள சுவை அறியும் செல்களின் எண்ணிக்கை 3000ன்னு சொல்றாங்க. உடலில் உள்ள மின்சாரத்தின் அளவு 25 வாட்டாம். ஒரு சராசரி மனிதனின் உடலில் ஓடும் இரத்தத்தின் அளவு 5 லிட்டருங்கிறாங்க. கைரேகையை போலவே நாக்குலேயும் உள்ள வரிகளும் ஒவ்வொருவருக்குமே வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. மனித உடலில் சதை அழுத்தம் அதிகம் உள்ள பகுதி எது அப்படின்னு கேட்டா நாக்கு. கண் தானத்தில் கருப்பு விழிகள் மட்டும்தான் மற்றவங்களுக்கு பொருத்துவாங்க, அதை தான் பொருத்த முடியும். 900 பென்சில்களை தயாரிக்கும் அளவிற்கு மனித உடலில் கார்பன் சத்து இருக்குன்னு சொல்றாங்க. மனித உடலில் மிகவும் பலமான பகுதி விரல் நகங்களே. அதில் கெராடின் சத்து உள்ளதாமா. இது காண்டாமிருகத்தின் கொம்புகளில் காணப்படுவதாகும். மரணத்திற்கு பிறகும் கூட மனிதனின் நகத்திற்கு எதுவுமே ஆகாதாம். நமது உடல் எடையில் 14% எலும்புகளால் ஆனது, 7% இரத்தம் ஆகும். நுரையீரலில் 30,000 மில்லியன் இரத்த நாளங்கள் உள்ளன. இவை அனைத்தும் ஒன்று சேர்க்கப்பட்டால் அதன் நீளம் 2400 கிலோமீட்டராக இருக்கும். ஒவ்வொரு சிறுநீரகம் 1 மில்லியன் வடிகட்டிகளை கொண்டுள்ளது. அவைகள் ஒரு நிமிடத்திற்கு 1.3 லிட்டர் இரத்தத்தை வடிகட்டுகிறது. மேலும் ஒரு நாளில் 1.4 லிட்டர் சிறுநீரை வெளியேற்றுகிறது. மனிதனின் ஒரு தனித்த இரத்த அணு உடல் முழுவதையும் சுற்றி வர 60 வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கொள்ளுமாம்.
மனித உடலின் மிகப்பெரிய செல் பெண்ணின் கருமுட்டை ஆகும். மிக சிறிய செல் ஆணின் விந்தாகும். நமது உடலில் உள்ள இரத்த குழாய்களின் நீளம் சுமார் 600,000 மைல்கள். அதாவது இந்த தொலைவில் நம்ம 2 முறை உலகத்தை சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்களின் தசையானது ஒரு நாளில் 100,000 முறை அசைகிறது. அதற்கு சமமான வேலையை உங்கள் கால்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் தினமும் 80 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். மனிதன் ஒரு அடி எடுத்து வைக்க 200 தசைகள் பயன்படுத்தப்படுகின்றன. காலின் பெருவிரல் 2 எலும்புகளை கொண்டிருக்கும். ஆனால் மற்ற விரல்கள் ஒவ்வொன்றும் 3 எலும்புகளை கொண்டிருக்கும். மனித கால்களில் 1 ட்ரில்லியன் வரையிலான பாக்டீரியாக்கள் இருக்கும். நமது கண்களின் எடை சராசரியாக 28 கிராம். 500 விதமாக ஒளிகளை பிரித்தெறியும் சக்தியுண்டு. மனித மூளையில் சுமார் 100 பில்லியன் நரம்பு செல்கள் உள்ளன. 35 வரை அடைந்தது முதல் மூளையில் தினமும் 7000 நரம்பு செல்கள் இறக்கின்றன. நாம் சுவாசிக்கும் மொத்த ஆக்சிஜனில் 20% மூளைக்கு செல்கிறது. நமது மூளை 80% நீரால் ஆனது. மூளையின் செயல்திறன் பகலை விட இரவில் அதிகமாக இருக்கும். மனிதன் உயிரிழந்த பின்பு உறுப்புகள் செயலிழக்கும் நேரம் கண்கள் 31 நிமிடங்கள், மூளை 10 நிமிடங்கள், கால்கள் 4 மணி நேரம், தசைகள் 5 நாட்கள், இதயம் சில நிமிடங்கள். ஒரு தலைமுறை என்பது 33 ஆண்டுகளை குறிக்கும். பூரண ஆயுள் என்பது 120 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வது. நம்ம உடம்பை பற்றி நாம் படித்து தெரிந்து கொண்டது அவ்வளவுதாங்க. நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம உடம்புக்குள்ள இவ்வளோ அதிசயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு தினசரி வாழ்க்கையில. இப்படிப்பட்ட அற்புதமான உடம்ப இறைவன் தந்த பரிசை எவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது ஒவ்வொருத்தருடைய பங்குமே. நம்ம தான் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆனந்தமாக இருங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.